இப்போ குப்தர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்திரகுப்தா 1, சமுத்திரகுப்தா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரகுப்தா 2 பார்த்தோம். அப்புறம் அதன் பிறகு யார் யாரெல்லாம் ஆட்சியில் இருந்தாங்க, அதாவது குமாரகுப்தா, ஸ்கந்தகுப்தா, பாலகுப்தான்லாம் சொல்லிட்டு பார்த்தோம். விஷ்ணுகுப்தா வரைக்கும் பார்த்துட்டோம். அதன் பிறகு அவங்களுடைய இலக்கிய சான்று, நாணய சான்று, கல்வெட்டுகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இதன் பிறகு இப்போ என்னென்ன அவங்களுதுல என்ன பேலன்ஸ் இருக்குன்னா, அவங்களுடைய நிர்வாகம், அப்புறம் அதிகாரிகளுக்கு அவங்க கொடுக்குற பெயர், நிலங்களை அவங்க எப்படி பிரிச்சிருந்தாங்க, இதெல்லாம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அவங்க நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பேரரசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பேரரசு நாடை வந்து பார்த்துக்கிறவங்கள வந்து மகாராஜா அப்படின்னு வந்து அவங்க வந்து பெயர் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து அதை வந்து மாநிலங்களாக வந்து பார்த்திங்கன்னா புக்தி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருந்தாங்க. அந்த மாநிலங்களை புக்தின்னு பிரிச்சிருந்தாங்க. அதை பார்த்துக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா உபரிகா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதாவது ஆளுநர் மாதிரி அவங்கெல்லாம், சரிங்களா. அடுத்து வந்து அதன் பிறகு சின்ன டிவிஷன்ஸை வந்து விஷயம் அப்படின்னு பிரிச்சிருந்தாங்க, நிர்வாகம் பண்ணாங்க. அதை வந்து விஷயாதிபதி அப்படின்னு வந்து அதுக்கு பேர் வச்சாங்க. இறுதியாக வந்து கிராமம் இருந்துச்சு, கிராமிகா, அதை பார்த்துக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பெயர் கிராமிகா அப்படின்னு வந்து பிரிச்சிருந்தாங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா குப்தர்களுடைய காலத்தில் இருந்த நிர்வாக அமைப்பு முறை. அதன் பிறகு அதிகாரிகளுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. இது வந்து மேட்ச்சில் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டனும் கூட, சரிங்களா. அதிகாரிகளை அவங்க எவ்வாறு அழைச்சாங்க, பெயர்கள் எப்படி வச்சுருந்தாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அமாத்தியான்னு வந்து பெயர் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிசிவா அப்படின்னு மன்னிக்கணும், சசிவான்னு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து அதிகாரிகளுக்கு இருந்த பெயர். அதே மாதிரி உயர் அதிகாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா குமார மத்தியா அப்படின்னு வந்து உயர் அதிகாரிகளுக்கு பெயர் வச்சுருந்தாங்க. அயலுறவில் இருந்த அதிகாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகா சண்டி விக்ரஷா அப்படின்னு வந்து பெயர் வச்சுருந்தாங்க. இராணுவத்துக்கு அவங்களதுல இருந்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா மகா தண்டநாயக்கா. இது வந்து கொஷினில் கேட்டிருக்காங்க. இராணுவத்துக்கு அதில் இராணுவ அதிகாரிக்கு அவங்கள இருந்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா மகா தண்டநாயக்கா அப்படின்னு வந்து பெயர் இருந்துச்சு. அதுலேயுமே படைகளை உட்பிரிவுகளாக பிரிச்சிருந்தாங்க. காலான் படை, குதிரை படைக்கெல்லாம் பேர் இருந்துச்சு. பால திக்ரித்யா, சரிங்களா, திக்ரித்யா அப்படிங்கிறது காலான் படையும், மகா அஸ்வபதி, இந்த அஸ்வங்கிறது நமக்கு தெரியும் குதிரை, அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து குதிரைப்படையோட ஹெட்டுக்கு பேர் மகா அஸ்வபதி அப்படின்னு சொல்லி குதிரைப்படைக்கு அவங்க பெயர் வச்சுருந்தாங்க. அரண்மனை காவல் தலைமைக்கு அவங்க வச்சுருந்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா மகா பிரதீக்ஷாரா அப்படின்னு வந்து வச்சுருந்தாங்க.
அதே மாதிரி தண்ட பாஷிகா, அது வந்து மாவட்ட காவல் தலைமைக்கு, அதாவது இந்த விஷயாதிபதி ரேஞ்சில் அது இருந்துச்சு. ஒற்றர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூதகா அப்படின்னு பேர் இருந்துச்சு, அல்லது துடக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு இவ்வளவு பெயர்கள் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் குப்தர்களை பொறுத்த வரைக்கும். அவங்க டாப்பிக்கில் இது இம்பார்ட்டன்ஸ் தான், கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்து நிலங்களுக்கு அவங்க வச்சுருந்த பெயர், நிலங்களை அவங்க அஞ்சாக பிரிச்சிருந்தாங்க. பயிர் செய்யக்கூடிய நிலங்கள், தரிசு நிலங்கள், காடுகள், குடியிருப்புகள் மற்றும் மேய்ச்சலுக்கான நிலங்கள்னு சொல்லிட்டு அவங்க பிரிச்சிருந்து அதுங்களுக்குமே பெயர் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க நில வகைகள் குப்தர்களை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த பயிர் செய்யக்கூடிய நிலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திரா அப்படின்னு வச்சுருந்தாங்க. சாஸ்திரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயர். தரிசு நிலங்களுக்கு கிலா அப்படின்னு வந்து அவங்க பெயர் வச்சுருந்தாங்க. காடுகளாக இருந்த நிலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரஷாதான்னு வச்சுருந்தாங்க. அதன் பிறகு வாஸ்தி, அது வந்து குடியிருப்புகளுக்கு வந்து வாஸ்தி அப்படின்னு வந்து பெயர் வச்சுருந்தாங்க. கபட சாஷரா அப்படிங்கிறது மேய்ச்சலுக்கான நிலங்களுக்கான பெயர்களாக வந்து குப்தர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்டுச்சு. இதெல்லாமே வந்து கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. அதன் பிறகு இலக்கிய சான்று. ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ஸ் தான், எல்லாருமே பார்த்துக்கோங்க. இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு இருக்குது, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு இது இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, எல்லாமே அவங்க கொடுத்துருங்க பெயர்களை நம்ம பார்த்துக்கணும். யார் யார் அது யார் எழுதுனா அதுக்கு என்ன பேர் எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஷஸ் யா ஷூர் வேதம் வேதா, இது வந்து பார்த்திங்கன்னா பால காப்பியா அப்படின்னு இருக்குது. அடுத்து வந்து சமண ராமாயணம், இதை வந்து விமலா, சரிங்களா. அடுத்து மகா பாஷ்யம், இது வந்து பதஞ்சலி, சரிங்களா. அடுத்து வந்து அஷ்டயாயி, இது வந்து பாணினி, சரிங்களா. அடுத்து மிருச்ச கடிகம், இது வந்து சூத்திரகர், சரிங்களா. அடுத்து வந்து வாஷவத்தை, அது வந்து சுபந்து. அப்புறம் வந்து கிருதார் சீனியம், இது வந்து பாரவி. அப்புறம் வந்து சந்திராஷ் யார்கணம், இது வந்து சந்திர கோஷியர், சரிங்களா. அப்புறம் வந்து அமர கோஷம், இது வந்து அமரசிம்மர். அப்புறம் வந்து புராணம் வந்து விஷ்ணு வாயு மத்தியா. அப்புறம் வந்து இதிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராமாயணம், மகாபாரத தொகுப்புகள், இதெல்லாம் தான் இருந்துச்சு. இதெல்லாம் இலக்கிய சான்று எல்லாமே வந்து பார்த்துங்க. ஸோ அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் இலக்கிய சான்றுகள் இருக்குது. இப்போ வந்து ஆரிய பாட்டியம், அப்புறம் வந்து சூரிய சித்தாந்தா, இது வந்து ஆரியப்பட்டர். அப்புறம் வந்து பஞ்ச சித்தாந்திகா, அப்புறம் வந்து பிருஷந்திர ஷீர்தா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிருஷன் ஜாதகம், இதெல்லாம் வந்து வராகமித்ரர், சரிங்களா. அடுத்து வந்து அஷ்டாங்க சம்கிருதம், இது வந்து வாக்பதர். சரிங்களா? இவ்வளவு இருக்குது. சொல்லப்போனால் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போதே நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளவு இருக்குது, இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து இந்த நவரத்தினங்கள் ரொம்ப முக்கியம். இதுலேருந்து மேட்ச் கண்டிப்பாக வரும். அந்த மந்திரிகள் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த மந்திரிகள் எல்லாமே யார் இதில் வருவாங்கன்னா 9 அறிஞர்கள். நவரத்தினங்கள்னு சொல்லாமல் 9 அறிஞர்கள்னு இவங்களை சொல்லலாம். சந்திரகுப்தா 2வால் வந்து ஆதரிக்கப்பெற்றவர்கள். ஸோ இவங்களை தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரிதாசர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹரி சேனர், இவங்க 2 பேருமே சமஸ்கிருத புலவர்களில் வந்து வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமரசிம்மர் அகராதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்வந்திரி வந்து மருத்துவர், அப்புறம் வந்து காக பானகர் இவர் வந்து ஜோதிடர், அப்புறம் வந்து சன்கு இவர் வந்து கட்டிடக்கலை, வராக மிக்கிரர் இவர் வந்து பார்த்திங்கன்னா வானவியல், அப்புறம் வந்து வராட்சி இலக்கணம், அப்புறம் வந்து விட்டல் பட்டர் மாயவித்தைன்னு சொல்லி மொத்தம் வந்து 9 சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்துங்க, இது கொஷின். அடுத்து வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். லாஸ்ட் டைம் வந்து குரூப் 2வில் வந்து குரூப் 4ல் வந்து கேட்டிருந்தாங்க இந்த கொஷின். குடவரை கோவில்கள் எந்தெந்த பகுதிகளில் இருக்குது, குப்தர் காலத்து குடவரை கோவில்கள் எந்தெந்த பகுதிகளில் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஜந்தா, அப்புறம் வந்து எல்லோரா குகைகள், குடவரை கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா பகுதிகளில் இருக்குது. பாக் குடவரை கோவில்கள் இது வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. மற்றும் உதயகிரி வந்து பார்த்திங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. ஸோ கல்வெட்டுகளும் குடவரை கோவில்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அலகாபாத்னா நமக்கு சமுத்திரகுப்தா ஞாபகம் வரணும். உதயகிரி மதுரா கல்வெட்டுன்னா சமுத்திரகுப்தா 2 ஞாபகம் வரணும். பிடாரி ஒற்றை கல்வெட்டுன்னா நமக்கு வந்து ஸ்கந்தகுப்தா ஞாபகம் வரணும். ஸோ அது இது எந்தெந்த இதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து கலைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜான்சி, அதாவது எங்கெங்கே எந்தெந்த பகுதிகள் புகழ்பெற்ற கட்டிடக்கலைகள் இவங்களதில் எது எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஜான்சி தியோகர் கோவில். சரிங்களா? இது ஒன்றும். அப்புறம் வந்து அலகாபாத், நான் சொன்னேன்ல அலகாபாத் கல்வெட்டுகளில் அலகாபாத் கார்வாஸ் சிற்பங்கள், அப்புறம் சுல்தான் கட்ச் 7.5 அடி புத்த சிலை ஒன்று, அப்புறம் வந்து ஃபெரோஸ்கார் அஜந்தா குகை ஓவியங்கள், அப்புறம் குவாலியர் பாக் ஓவியங்கள், இலங்கை, அப்புறம் வந்து இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா சிகிரியா ஓவியங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுவுமே பார்த்தாங்க. அடுத்து நிலக்குடைகள், குப்தர் காலத்தில் வழங்கக்கூடிய நிலக்குடைகளுக்கான பெயர்கள் யார் யாருக்கு கொடுத்தாங்கன்னு, பிராமணர்களுக்கு இவங்க வந்து நிலங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த குடைக்கு இவங்க வந்து வச்ச பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்ரஷாரமானியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோவில் பணிகளுக்கு இவங்க நிலம் குடை கொடுத்ததை வந்து தேவ அக்ரஷார மானியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நிலப்பிரபுக்களுக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா சமய சார்பற்ற மானியம் அப்படின்னு சொல்லி வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் இவங்க குப்தர்கள் காலத்தில் வழங்கக்கூடிய நிலக்குடைகள். அது மட்டும் இல்லாமல் வரிகள் இருந்திருக்கு. வரிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரிகள் விதிச்சிருக்காங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா பாகா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விளைச்சலில் 1/6 பங்கு வாங்கக்கூடிய வரிக்கு பெயர் வந்து பாகா. அடுத்து போகா அப்படிங்கிறது கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் மற்றும் பழங்களுக்கு குப்தர்கள் காலத்தில் விதித்த வரிகள். அடுத்து பலி அப்படிங்கிறது கட்டாயம் மற்றும் ஒடுக்குமுறை வரின்னு வந்து சொல்கிறாங்க. கராங்கிறது கிராம வரி, சரிங்களா. உதிகரா அது காவல் நிலைய பராமரிப்பு வரின்னு வந்து இதை சொல்லியிருக்காங்க. அப்புறம் தங்க நாணயங்களுக்குமே வரி போட்டிருக்காங்க. ஷரின்யா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சுல்காங்கிறது சுங்க வரி. இப்போ இருக்க மாதிரி அப்போவே சுங்க வரி இருந்திருக்கு, அது வந்து சுல்கா அப்படின்னு சொன்னால் கிளிப்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது பதிவு நில வரி சொல்லியிருக்காங்க. காற்று ஆவி சடங்கு வரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வாத பூதா, இது வந்து காற்று ஆவி சடங்கு வரின்னு இத்தனை வரிகள் வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே முக்கியம். அடுத்து வணிகர்கள் வந்து ஒரு இடத்துக்கு இருக்கு வணிகம் செய்கிறத வந்து கிரோஷ்டி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பயணம் செய்யக்கூடியது வந்து சார்த்த வாஷா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு இருக்குது குப்தர்களில் விதித்த வணிகர்களுக்கு பெயர், வரிகள், நிலக்குடைகள், கலைகள், அப்புறம் வந்து குடவரை கோவில்கள், அப்புறம் வந்து 9 அறிஞர்களை ஆதரித்த அறிஞர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய இது, அப்புறம் வந்து நில வகைகள், இன்னும் நிறையா இருக்குது. அதிகாரிகளுக்கு பெயர், நிர்வாகம்னு சொல்லிட்டு இத்தனை இது இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா குப்தர்கள் முடியுது. அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்ப்போம்னா முகலாயர்கள் பார்க்கலான் இருக்கோம். அடுத்தது முகலாயர்களுக்கான வீடியோ நான் தொடர்ந்து போடுறேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.